கங்கை கரையில் உள்ள சரவண பொய்கையை அடைந்த அவர்கள் தாங்கள் சென்ற காளை வாகனத்தில் இருந்து இறங்குறாங்க. பார்வதி தேவி ஆறு குழந்தைகளையும் எடுத்து கட்டி அணைத்தாள். அப்பொழுது அவள் மார்பில் சுரந்த பாலை முருக குழந்தைகள் குடித்து மகிழ்ந்தனர். அப்பொழுது சிந்திய சில துளிகள் சரவண பொய்கையில் கலந்தன. அப்பொழுது ஓர் அதிசயம் நிகழ்ந்தது. குளத்தில் நீந்திய மீன்களில் பல முனிவர்களாக வடிவெடுத்தன. அவர்கள் பற்பல சாபங்களால் மீன்களாக மாறியிருந்தவர்கள். கந்தனுக்கு ஊட்டப்பட்ட பாலின் மகிமையால் அவர்கள் தங்கள் சுயரூபம் அடைந்து கந்த குழந்தையை வாழ்த்திவிட்டு சென்றனர். இளமையில் மகான்களின் ஆசி கிடைப்பது சாதாரண விஷயம் அல்ல. இந்த ஆசிகாலம் முழுமைக்கும் நன்மை தரும். பார்வதி தேவி தன் மகனை வளர்த்த கார்த்திகை தேவியரை அழைத்தாள். அன்னையரே, தாங்கள் என் மகனை என்னிடம் ஒப்படைத்து விட வேண்டும். இனி அவனை நான் சிவலோகத்தில் வளர்ப்பேன். அவனுக்கு பாலூட்டி சீராட்டி வளர்த்த தங்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்றாங்க. கார்த்திகை பெண்களுக்கு கண்ணீர் முட்டியது. பெற்றவள் குழந்தையை கேட்கும் போது கொடுக்காமல் இருக்க முடியுமா? ஆனாலும் பாலூட்டியதால் வடிவேலனுடன் ஏற்பட்ட பாச பிணைப்பு அவர்களை கண்ணீர் சிந்த வைத்தது. சிவபெருமான் அப்பெண்களை தேற்றினார். மங்கையரே, பற்றும் பாசமும் தற்காலிகமானவை. அவற்றை உதறிவிட்டே வாழ்க்கை நடத்த வேண்டும். ஆயினும் உங்கள் பெருமையை இந்த உலகம் அறிய வேண்டும். கார்த்திகை பெண்களான உங்களால் இந்த குழந்தை உங்கள் பெயரால் கார்த்திகேயன் எனப்படுவான். நீங்கள் ஆறு பேரும் ஒருங்கிணைந்து ஒரு நட்சத்திரமாக வானில் ஜொலிப்பீர்கள். உங்கள் திரு நட்சத்திர நாளில் கந்தனை வணங்குவோர் எண்ணியதெல்லாம் ஈடேறப் பெறுவார்கள். பணம் வேண்டுபவன் அதை பெறுவான். பசு வேண்டுபவன் அவற்றை ஏராளமாய் பெருக்கி தாராளமாய் பால் தரும். கல்வி வேண்டுபவன் அதில் பிரகாசிப்பான். இந்த ஆச பாசங்களையெல்லாம் வேண்டும் என்பவனுக்கு சிவலோகமே கிட்டும் என்றார். இந்த வார்த்தைகளால் அந்த பெண்கள் ஆறுதல் அடைந்தார்கள். அவர்கள் ஒற்றையாய் இணைந்து நட்சத்திரமாய் மாறி விண்ணில் ஜொலிக்கத் தொடங்கினார்கள். பின்னர் குழந்தையை எடுத்துக்கொண்டு கைலாயமலை வந்தார் சிவபெருமானும் பார்வதியும். தன் மகனை கொஞ்சி மகிழ்ந்தனர். பாலமுருகன் செய்த சேட்டைகள் கொஞ்ச நஞ்சமல்ல. தன் அரைஞானில் கட்டப்பட்ட தங்க மணிகள் கலகலவென ஒலிக்க அவன் அங்கும் இங்குமாய் ஓடுவான். ஆறு தலைகளிலும் குட்டி குட்டியாய் அணிந்திருந்த கிரீடங்களின் ஒளி எங்கும் பிரகாசிக்க அந்த ஒளியை தேவர்களின் கண்கள் கூசும்படி அங்கும் இங்கும் திருப்பி விளையாட்டு காட்டுவான். தன் தந்தையின் வாகனமான நந்தி தேவரின் மீது விழுந்து உருண்டு புரள்வான். பூலோகம் வந்து கடல்களில் குதித்து திமிங்கலங்களை பிடித்து விளையாடி மகிழ்வான். ஏழு கடல்களை கலக்கி அவற்றை ஒரே கடலாக மாற்றினான். மிகப்பெரிய ஆடு, சிங்கம், புலி முதலியவற்றின் மீது அமர்ந்து உலா வருவான். இந்திரனின் வில்லான இந்திர தனுசு வானவில்லை எடுத்து வந்து அதன் நாண் மீது அமர்ந்து அந்தரத்தில் பறப்பான். மலைகளை பிடுங்கி எறிந்தான். இப்படியாக விளையாடும் அவனை யாராலும் தட்டி கேட்க முடியவில்லை. சிவமைந்தனின் இந்த சேட்டைகள் தேவர்களுக்கு பொறாமையை ஏற்படுத்தியது. அந்த பொறாமையை ஏற்படுத்தியதும் சாட்சாத் முருகன்தான். வல்லவன் ஒருவன் தன்னை விட சக்தி மிகுந்த ஒருவனை பார்த்துவிட்டால் பொறாமை கொள்வது இயற்கைதான். தங்களை விட உயர்வான சக்தி பெற்று வலம் வரும் இச்சிறு குழந்தையின் வீரத்தை பார்த்து பொறாமைப்பட்டனர்.
அவர்கள் யார் தெரியுமா? யமன், வருணன், சூரியன், அக்னி, குபேரன், வாயு ஆகிய பெரிய இடத்துக்காரர்கள்தான். அவர்கள் ஒன்று சேர்ந்து இந்திரனிடம் முருகன் செய்யும் சேட்டைகளை பற்றி கூறினார்கள். இந்திரனே, சூரனை அழிக்க பிறந்ததாக சொல்லப்படும் முருகன் அதற்குரிய பயிற்சியை எடுக்காமல் நம்மால் படைக்கப்பட்ட பொருள்களை அழித்து கொண்டிருக்கிறான். நான் ஏழு கடல்களுடன் விசாலமாக விளங்கினேன். என் பொருட்களை ஒன்றாக்கிவிட்டான். கடலுக்குள் கிடக்கும் முதலைகளை பிடித்து பூஜை செய்கிறான். முதலை பூஜை என்பது பிரம்மாண்டமானது. இதை கேரளாவில் உள்ள கோயில்களில் காணலாம். முதலை வடிவ பொம்மை செய்து பூஜை நடத்துவார்கள். சபரிமலையில் மதிய பூஜையில் இது விசேஷம். தொடர்ந்து அவன் கூறினான், இப்படி வந்த வேலையை விட்டுவிட்டு இருப்பவற்றை நாசமாக்கத்தான் இவன் பிறந்தானா அப்படின்னு வருணன் கோபமா கேட்கிறான். யமன் ஓடி வந்தான். இந்திராதி தேவரே, தங்கள் அடிமையான என்னிடம் உயிர்களை அழிக்கும் சக்தி கொடுத்துள்ளீர்கள். இவனோ உலக உயிர்களை தானே அழிக்கிறான். அப்படியானால் எனக்கென்ன மரியாதை இருக்கிறது? என் பெருமையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமானால் நீங்கள் தான் அதற்குரிய ஏற்பாட்டை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றான். குபேரன் தன் பங்கிற்கு, இந்திரரே, அவன் தலையில் உள்ள கிரீடங்களில் ஜொலிக்கும் வைரங்கள் குபேரனான என்னிடம் கூட இல்லை. அவன் என்னை விட செல்வந்தனாக இருக்கிறான். அப்படியானால் எனக்கு எதற்கு குபேர பட்டம் அப்படின்னு சொல்றான். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றாக சொல்ல இந்திரனின் மனதிலும் ஊறி கிடந்த பொறாமை உணர்வு வெளிப்பட தொடங்குது. எனது பலமிக்க தனுசை விளையாட்டு பொருளாக அவன் வைத்திருக்கிறானே, அப்படியானால் தேவர்களின் தலைவனாய் இருந்து என்ன பயன்? இந்த முருகனை தட்டி வைத்தால்தான் என் பதவி நிலைக்கும் அப்படின்னு மனதுக்குள்ள கருதியவனாய் தனது ஆதரவாளர்களுடன் முருகனை அடக்கி வைக்க தன் ஐராவதம் யானை மீது ஏறி புறப்பட்டான். சூரியன் முதலான தேவர்கள் தங்களுடைய தேரேறி வந்தனர். அவர்கள் மெருமலையை அடைந்தபோது அதன் சிகரங்களை பாலமுருகன் லாவகமாக கிள்ளி எடுத்து பந்தாடி கொண்டு இருந்தான். மெருமலையையே கிள்ளி எறியும் பாலமுருகனின் செயல் கண்டு இந்திராதி தேவர்கள் ஆச்சரியமும் ஆத்திரமும் அடைந்தார்கள். உலகில் தாங்கள்தான் பெரியவர்கள் என்ற மாயை அவர்களின் கண்களை மறைத்தது. எனவே சிறுவன் என்று பாராமல் முருகனை தட்டி கேட்டனர். ஏ சிறுவனே, உன் விளையாட்டை நிறுத்தப் போகிறாயா இல்லையா அப்படின்னு இந்திரன் ஆவேசமா கேட்டான். தேவர் தலைவனே, நானோ சிறுவன், நீயோ பெரும்படையுடன் வந்திருக்கிறாய். சிறுவர்கள் விளையாடுவது என்பது இயற்கைதானே. என் விளையாட்டால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லையே அப்படின்னு சொல்றான். வருணன் இந்த பேச்சின் குறுக்கே புகுந்தான். கடலுக்குள் புகுந்த ஆமைகளையும் திமிங்கலங்களையும் கசக்கி பிழிந்து எடு பிழிந்து விளையாடுகிறாய், இது தவறில்லையா அப்படின்னு கேட்கிறான். வருணனே, பிதற்றாதே. பூலோகத்தில் குழந்தைகள் ஏரிகளில் இறங்கி மீன்பிடித்து விளையாடுகிறார்கள். நானும் ஒரு சிறுவன். என் வீரத்தை சுய சோதனை செய்து கொள்ளும் பொருட்டு அவற்றை பிடித்து விளையாடுகிறேன். ஒருவேளை என் கையால் அவை உயிர்விட்டால் கூட அவற்றுக்கு முக்தியே கிடைக்கிறது. பிறப்பற்ற நிலையால் ஆனந்தம் கொண்டு அவை சிவலோக பதவியை அடைகின்றன. கணங்களாகவும் என் தாயின் கண்களுக்கு அழகு சேர்ப்பவையாகவும் அவை உருவெடுத்து உள்ளன.
அதனால் என் அன்னை மீனாட்சி என்ற திருநாமம் பெற்றிருக்கிறாள். தேவர்களே, என் பிறப்பின் ரகசியம் உங்களுக்கு மறந்துவிட்டதோ? நான் யார் என்பது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. தேவர்களும் முருகனை எதிர்த்து பேசினர். குழந்தாய், அந்த சிவனும் பார்வதியுமே ஜீவன்களுக்கு முக்தி கொடுக்கும் தன்மை படைத்தவர்கள். உனக்கு ஏது அந்த சக்தி? ஏது மரியா சிறுவனான நீ இத்தோடு நிறுத்தி கொண்டால் பிழைப்பாய், இல்லாவிட்டால் உன்னை கொன்று விடுவோம் அப்படின்னு மிரட்டுறாங்க. வேலன் அந்த வாய்ச்சொல் வீரர்களின் மீது சிகரத்தின் ஒரு பகுதியை பிடுங்கி வீசி எறிகிறாரு. தேவர்கள் சிதறி ஓடுறாங்க. தேவேந்திரன் அம்பு மாறி பொழிந்தான். அவையெல்லாம் மலர் மாலையாகி கந்தனின் கழுத்தில் விழுந்தன. முருகன் தன் கையில் இருந்த சின்னஞ்சிறு அம்புகளை தேவர்கள் மீது அடித்தான். ஒரு அம்பு தேவேந்திரன் வீற்றிருந்த ஐராவதம் யானையின் மத்தகத்தை குத்தி கிழித்து விட்டது. அது அலறியபடி விழுந்து இறந்தது. யானை மீது இருந்த இந்திரன் தரையில் உருண்டான். இதை பார்த்து கந்தன் கைகொட்டி சிரித்தான். இந்திரனுக்கு ஆத்திரம் அதிகமாகி தன் வஜ்ராயுதத்தை வடிவேலன் மீது எறிந்தான். அதை அவன் சுக்கு நூறாக்கினான். அனைத்து ஆயுதங்களும் தீர்ந்து போகவே நிர்கதியான தேவர்கள் உயிர் பிழைக்க ஓடினாங்க. அவர்களின் பலரை கொன்றான் வடிவேலன். தேவர்கள் பிரகஸ்பதியிடம் ஓடினாங்க. பிரகஸ்பதி தான் தேவர்களோட குரு. அவர்கிட்ட போய் தங்களை காப்பாற்றும்படி வேண்டாங்க. நடந்த விபரத்தை தன் ஞானத்தால் அறிந்த குரு சிவ மைந்தனிடம் மோதியது உங்கள் தவறல்லவா? உங்கள் ஆணவத்தால் அறிவிழந்தீர்கள். என்னிடம் பாடம் படித்தும் முட்டாள்களாக இருக்கிறீர்களே. என் பெயரையே கெடுத்து விட்டீர்கள். சரி, நானே போய் அவரிடம் சரணடைகிறேன் அப்படின்னு சொல்லி புறப்பட்டார். பாலமுருகனை சந்தித்து அவரை வாழ்த்தி வணங்கி நடந்த செயலுக்கு மன்னிப்பு கேட்டார். சிவபெருமானே பிரகஸ்பதி என்று சொல்வாரும் உண்டு. அப்படி இருக்கும்போது தந்தை மகனிடம் மன்னிப்பு கேட்கலாமா என்றால் குருவுக்கு குருவான முருகனிடம் மன்னிப்பு கேட்பதில் தவறில்லை என்றே எடுத்துக்கொள்ள வேண்டும். பிரகஸ்பதியின் வேண்டுகோளை ஏற்ற பாலமுருகன் சினம் தணிந்தான். இறந்த தேவர்களை உயிர் பெற செய்தான். அவர்களின் ஆணவத்தை அழித்து பக்தி ஞானத்தை கொடுத்தான். தானே பரம்பொருள் என்பதை உலகறிய செய்யும் விதத்தில் ஆறு முகங்களும் பன்னிரு கைகளும் விண் உயரம் உயர விஸ்வரூப காட்சி கொடுத்தான்.